ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த முருகப்பெருமானை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலித்துவிடும். இது பழனி முருகனின் அருள் வாக்கு. உன்னை துரைத்து கொண்டிருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை இந்த முருகப்பெருமான் உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன்னுடைய துயர்களை துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். நீ விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் உன் கையில் தரப்போகிறேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது இந்த முருகப்பெருமான் உனக்கு கிடைத்ததுதான். அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும்போதும் யாரும் இல்லையே, எனக்கு யார் இருக்கிறார்கள் எனக்கு உதவி செய்ய என்று கலங்க வேண்டாம். எப்படி என்னுடைய வாழ்க்கையை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். காத்திரு, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய இந்த முருகப்பெருமான் நான் ஒருவன் இருக்கும் பொழுது எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? இதோ தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழி நடத்தி செல்லவே நான் இருக்கிறேன் அல்லவா? நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. இதோ பார், மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையை படிப்படியாக நீ உயரப் போகிறாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகிறேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நீ உனக்கான நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. நான் இருக்கிறேன், நம்பிக்கையுடனும் வெறும் பொறுமையுடனும் இரு. நான் இருப்பேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். பிறகு பார், உனது கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். உனது வேண்டுதல்கள் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இளகாமல் இருக்குமா? என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா? நான் சர்வமும் வியாபித்திருக்கிறேன். உனக்கு அருகிலேயே நான் இருக்கிறேன். யார் என்ன நம்பிக்கை அற்ற வார்த்தைகளை சொன்னாலும், இது இப்படி நடக்க சாத்தியமில்லை என்று சொன்னாலும், அவர்கள் சொல்வது நடப்பது போல் தெரிந்தாலும் நீ அவர்கள் சொல்வதை நம்ப வேண்டாம். இந்த முருகப்பெருமானை பணிந்தாலே எதற்கும் விதிவிலக்கு உண்டு. என்னுடைய அதே மாதிரிதான் வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கத்தான் செய்கிறது. அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணங்களை தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருந்தாலோ சுலபமாக இருந்தாலோ முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதுதான் முக்கியமானது. ஆகவே சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வெற்றிகள் அமையும். நிச்சயம் உன்னை காப்பேன். உன் குடும்பத்தையும் இந்த முருகப்பெருமான் பாதுகாப்பேன். உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போட வேண்டாம். மனதிலும் அதையே நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும். நானே அளிக்கிறேன் உனக்கு. எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். ஆகவே அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைகளுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போன்றுதான் இந்த முருகப்பெருமான் எனது பக்தர்களாகிய உனக்கு எதற்கும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எதற்கும் நீ பயப்பட வேண்டாம், கவலை வேண்டாம். என்னையே நம்பியோர்க்கு நடக்கப் போகும் அற்புதங்களையும் மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமானை எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையே இருக்காது. உன்னை காப்பது என் கடமை அல்லவா? உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் இந்த முருகப்பெருமான் நான் அறிவேன். ஆகவே உன் தேவையை நான் நன்கு அறிவேன். ஆனால் உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே தான் நான் நடிப்பேன். என்னை நேசிக்கும் ஒருவன் உண்மையில் அவரிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை.
எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். என்ன எங்கு பேசினாலும் சரி, எனக்கு அது உடனே தெரிந்துவிடும். ஆகவே பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். ஏனென்றால் நீ எனது செல்ல குழந்தை. எதற்கும் பயப்பட வேண்டாம், எதற்கும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவது உறுதி. வெற்றி பெற்று ஜெயிப்பாய் என்பது உறுதி. அதைத்தான் உனக்கு இந்த முருகப்பெருமான் அறிவுரையாக கூறியிருக்கிறேன். ஏனென்றால் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் இந்த முருகப்பெருமான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களுடன் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை உனதாக்கிக் கொள்வாய். இதோ உன் திருப்பம், உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம்போது திருப்பம் ஏற்பட போகிறது. உனது வாழ்க்கையில் நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு இந்த முருகப்பெருமான் கொடுக்கும் பரிசு மங்கள நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. அதை இனி உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாமே சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.